அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு மாசி மாத ராசி பலன்கள் இந்த மாசி மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்தில் இருக்காங்க இதில் எந்த மாற்று மாறுதல் இல்லை ஆனால் குரு பகவான் மட்டும் இந்த மாசி மாதம் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைகிறது எப்போ சார் நிவர்த்தி அடைகிறது மாசி மாதம் இருபத்தி ஏழு அதாவது பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று குரு பகவான் வக்ர நிவர்த்தி இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா ஐந்து கிரகங்கள் அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்ப மனையில் அஞ்சு கிரகங்கள் இணையப்போகுது எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னா ராகு பகவான் புதன் பகவான் சுக்குரன் சூரியன் செவ்வாய் இந்த ஐந்து கிரகங்கள் இணைவது ஒரு அமைப்பு ஸோ இந்த கிரக அமைப்புக்களை வைத்துக்கொண்டு மாசி மாதம் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரியான பலன்கள் எது சிறப்பு நமக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு சிறப்புங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கப் போகிறோம் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் சார் ராசியை வச்சு பலனை பார்க்குறதா இல்ல லக்னத்தை வச்சு பார்க்குறதா ராசிங்கிறது மனதின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன் லக்னங்கிறது தன்னுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன் உங்க ஜாதகத்தில் பாருங்க ராசி வலிமையா இருக்கா லக்ன வலிமையா இருக்கா ராசிநாதனோடு நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா இல்ல லக்னோட நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா சோ இதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும் ஆனால் ரெண்டுமே நமக்கு முக்கியம் நம்ம சேனலை நீங்கள் first டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் ராசி அன்பர்களே மாசி மாதம் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார் அதாவது சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கரனோடு லாபாதிபதி இணைவு பெற்று உங்க ராசியை பார்க்கறது நல்லது அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனை எல்லாம் தொழில் சார்ந்த விஷயமாக அதிகாரம் சார்ந்த விஷயமாக தன்னம்பிக்கை சார்ந்த விஷயமாக எப்படி லாபத்தை அனுபவிப்பது எப்படி சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது ஸோ இந்த மாதிரி தான் உங்க எண்ண ஓட்டங்கள் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா அஞ்சு கிரகங்கள் உங்க ராசியை பார்க்க போகுது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இந்த மாதத்தினுடைய இறுதியில் யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும் அதாவது பாக்யாதிபதியோட உங்க ராசி அதிபதி இணைந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கு என்ன மனசு மட்டும் எதையாவது நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் அவ்வளோதான் மற்றபடி லாபத்தில் கை வைக்கப் போவதில்லை உங்கள் தன்னம்பிக்கைக்கு எந்த குறைவு ஏற்படுத்தப் போவதில்லை தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லணும் ஏன் இப்படி நடக்குது ஏன் நமக்கு ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனாகவே இருக்குது அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும் மற்றபடி இந்த மாதம் சிம்மராசி என்பர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அதிகார சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு புதிய உத்வேகத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் அமையப்பெறுகிறது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும் அதில் கருத்து இல்லை ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அசிங்கம் அவமானம் தரக்கூடிய விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது என்னென்னா கோபம் அதிகமாக வரும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும் இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டமசனி நடக்குது ஏதோ ஒரு வகையில் உங்களை டெம் ஏற்றி பார்க்கக்கூடிய விஷயந்தான் அதிகமாக செயல்படுத்தும் கோபப்படுத்துவாங்க உங்களை கோபப்படுத்தி ஏதோ ஒரு விஷயத்துல ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத எதிராளிகள் அது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷம் கூடவே கூடாது அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் கூட மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது ஏன் இதை இந்த விஷயத்தை சொல்றேன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் நேர எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அவரே ஆறாம் அதிபதியாகவும் வர்றார் அப்போது சிம்மராசி என்பர்கள் குடும்ப விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க கணவன் மனைவிக்குள்ளே நல்லா இருந்தால் கூட உங்களை உங்களை அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு ஏதோ ஒரு வகையில் இருக்கும் அதை வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது என்பதை மனதில் ஆழமாக மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் மற்றபடி நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடியவன் உச்சபலத்தோடு இருக்கார் அடுத்து ஏழாம் இடத்து போகுது அப்போ நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது இடம் நிலம் வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னா இருக்கு அதில் மாற்று கருத்து இல்லை சிம்மராசி என்பர்களுக்கு இடம் நிலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அமைய பெறும் வீடு அமைச்சு கொடுத்துரும் இல்லைன்னா காலியிடமாவது அமைச்சு கொடுக்கும் ஸோ இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு கடன் கிடைக்குமானால் நிச்சயமாக கடன் கிடைக்கும் அது கடன் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும் அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது சிம்மராசி என்பர்களுக்கு சிறப்பு ஒரு தொழிலுக்குள்ள போறீங்க தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும் சிம்மராசி என்பர்கள் உங்கள் மனதை மறைத்து ஏதாவது சில விஷயங்கள் நடந்து விடும் அப்போ காசு பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் எப்பவுமே இனி வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் உறவு சார்ந்த விஷயங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள் ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது சிம்மத்துக்கு சிறப்பு இந்த மாதம் பாருங்க குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாத இறுதியில் அது குறிப்பாக சொல்லப்போனால் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் இதுவரைக்கு வக்ரமாக இருந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தியடைந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது அப்போது பூர்வீக விஷயங்கள் லாபகரமான சில விஷயங்கள் சில அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் அதாவது வழியை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா இப்போ வேலையில் வழியாக இருக்குது வேலையில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது வேலையில் ஏதாவது தீங்கு விளைவித்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கு இருக்கும் ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க வேலை மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும் இந்த சிம்மராசி என்பர்கள் இனி வரக்கூடிய இரண்டு வருடங்கள் அப்போ வேலையில் அழுத்தம் பிரஷர் இருக்குமா கண்டிப்பாக இருக்கும் மாற்று கருத்து இல்லை இதுக்கு காரணம் உங்கள் மனசு மனசு பாதிக்கப்படுகிறது மனம் சஞ்சலப்படுகிறது கேது உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்கார் விநாயக வருபாளை வழிபடுங்க இங்கே வீட்டை விட்டு கிளம்பும் போது விநாயகரை வழிபட்டு கொண்டு விட்டாலே உங்கள் மனசு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அதாவது மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க குலதெய்வ வழிபாடு இந்த சிம்மத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த அஷ்டமசனி காலத்தில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதம் பாருங்க ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி இந்த மூன்று கிரகங்கள் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குது சமூகத்தில் ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அதுவும் பார்த்தீங்கன்னா குல தெய்வத்துக்கு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு அன்னதானம் செய்வது அதாவது அன்னதானம் செய்வதுங்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அன்னதானம் செய்தாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கும்ங்கிறதுல கருத்து இல்லை நிறைய சிம்மராசி என்பர்கள் பாருங்க தைரியமாக இருப்பீங்க கெத்தா இருப்பீங்க ஆனால் மனசுக்குள்ள மட்டும் ஒரு பயமுங்கிறது பயம் கலர்ந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கும் இந்த சிம்மராசி என்பவர்கள் இதை இதை போக்கணும் அப்படின்னா உணவு தானங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும் ஏன்னா அஞ்சுக்குரியவன் இதுவரைக்கு வக்ரமாக இருந்தார் இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்போ குழந்தையினுடைய படிப்பு சிறப்பு பெறும் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறுகிறது ஏன்னா இந்த மாதம் குரு வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை பார்க்குற நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாகியத்தில் தடை அல்லது ஏதாவது செலவு வைக்கிறது ஏதாவது ஒன்று இருந்திருக்கும் ஆனால் நிச்சயமாக இந்த மாசி மாதம் இறுதியில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கு என குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம் இடம் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது உத்தமமான ஒரு தன்மை அதே சமயத்தில் குரு பகவான் சூரியனை பார்க்குது காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடான சூரியன் உங்க ராசிநாதனையும் அந்த குரு பார்க்கறது சிறப்பு குடும்பத்தை அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறதும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது இந்த சிம்ராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய தேசம் இதெல்லாமே கண்டிப்பாக ஊரை விட்டு வெளியே நகர்த்தும் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய பாக்கியங்கள்ங்கிறது உண்டு முயற்சி ஸ்தானத்தை அந்த குரு பார்க்குறார் அப்போ முயற்சி எடுத்தால் வெற்றி ஆனால் என்ன கொஞ்சம் மந்தமாக இருக்கும் டல்லாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய அந்த மனசை காமிக்குது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் கால்வலி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் கால் கொடைச்சல் அப்படிங்கிறது இருக்கும் சரியான உணவு கட்டுப்பாடு அவசியம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல தெய்வ வழிபாடு ஒன்று குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம் ரெண்டாவது விநாயகர் வழிபாடு வீட்டை விட்டு வெளியில் போகும்போது விநாயக மூர்த்தி கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் தசாநாதனும் புத்திநாதனும் மாறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக பலனும் மாறும் ஒரு துல்லியமான பலன் வேணும் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு எப்போதான் சார் திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லையோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்